சீன கொடி பிரச்சனை முடிவதற்குள் அடுத்த பிரச்சனையை துவங்கிய உபிஸ் கடுப்பில் கழகம். கடந்த சில நாட்களுக்கு முன் பிரதமர் Narendra Modi குலசேகரப்பட்டினத்தில் அமையுள்ள ராக்கெட் ஏவுதளத்தின் அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்றார். இதற்காக திமுக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பத்திரிகைகளில் விளம்பரம் வெளியிட்டிருந்தார். அதில் பிரதமர் Modi மற்றும் முதல்வர் மு க stalin பின்னணியில் சீன கொடி பொறிக்கப்பட்டுள்ள ராக்கெட்கள் இடம்பெற்றிருந்தன. இஸ்ரோ சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியின் விளம்பரத்தில் திமுக அமைச்சரே தவறான புகைப்படத்தை வெளியிட்டதனை Modi யும் கடுமையாக விமர்சித்திருந்தார். இது தொடர்பாக விளக்கமளித்த அனிதா ராதாகிருஷ்ணன், சிறு தவறு நடந்துவிட்டது, தெரியாமல் நடந்த தவறு, விளம்பரத்தை டிசைன் செய்தவர் தவறுதலாக அந்த புகைப்படத்தை போட்டுவிட்டார் என்றார். இந்த நிலையில் முதல்வரின் பிறந்த நாளுக்கு போஸ்டர் அடித்த ஓபிஎஸ் செய்த சம்பவம் கழகத்தையே கலகலக்க செய்துள்ளது. மார்ச் ஒன்றாம் தேதி திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க stalin பிறந்தநாள் கொண்டாடினார். அதன் ஒரு பகுதியாக நேற்று சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி திமுக இளைஞரணி சார்பாக அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இது தொடர்பாக போஸ்டர்களில் முதல்வர் stalin புகைப்படத்தின் பின்னணியில் பிரைட் ஆஃப் தமிழ்நாடு தமிழகத்தின் பெருமை என அச்சிடுவதற்கு பதிலாக பிரைட் ஆஃப் தமிழ்நாடு தமிழகத்தின் மணமகள் என ஆங்கிலத்தில் தவறாக அச்சிட்டுள்ளனர். இது தற்போது வைரலாகியுள்ள நிலையில் பலரும் இதை கிண்டலடித்து வருகின்றனர்.